வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது இன்றைக்கி நண்பர் கேட்ட கேள்விக்கான ரெஸ்கியூ ரெமெடியில் உள்ள மலர்கள் என்னென்ன, அதோட கேரக்டர் எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன். கிளாஸுக்கு வந்தால் இன்னும் டீட்டெயிலாக சொல்லுவோம். விருப்பப்பட்டால் நீங்கள் வாங்க, சொல்லித்தர வேண்டியது எங்களுடைய கடமை, சரிங்களா? ரெஸ்கியூ ரெமெடியில் ஐந்து வகையான மலர் தீர்வுகள் அதில் இருக்கும். என்னென்னா cherry plum, impatiens, clematis, rock rose, star of Bethlehem. மொத்தம் வந்து ஐந்து வந்து அதில் கலந்துருக்கும். ஏன் கலந்துருக்காரு? ஏன் நம்ம கலக்கல, டாக்டர் எட்வர்ட் பச் கண்டுபிடிச்சி அவர் கலந்துருக்காரு. அவர் கண்டுபிடிச்சி கொடுத்த ஒரே ஒரு காம்பினேஷன், வேறு எந்த காம்பினேஷனும் அவர் சொல்லலை. அவர் கொடுத்த ஒரே ஒரு காம்பினேஷன் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ ரெமெடி மட்டும்தான். ஃபஸ்ட்டு வந்து செரிப்ளம் ஏன் கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆக்சிடெண்ட்டு what ever ஒரு ரெஸ்கியூ டைமில் உங்களுடைய மனம் வந்து கண்ட்ரோலில் இருக்கணும், அந்த உணர்வுகள் வந்து கண்ட்ரோலில் இருக்கணுன்றதுக்காக செரிப்ளம் ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணுறாரு. அடுத்தது இம்பேஷன். இம்பேஷன்னா அவசரத்தன்மை, பரபரப்பு, டம டம பரபரப்பாக இருக்கும் இல்லைங்களா? அந்த பரபரப்பு தன்மை இல்லாமல் இருப்பதற்காக இம்பேஷன் அடுத்தது எடுத்துகிட்டு வராரு. அதுக்கப்புறம் கிளமட்டிஸ், மூணாவதாக கிளமட்டிஸ்ன்ற ஃப்ளவர் மலர் தீர்வு உள்ளே எடுத்துன்னு. ஏன் கிளமட்டிஸ் எடுத்துன்னு வராருன்னு கேட்டிங்கன்னா, உடனே கற்பனை உலகத்துக்கு அவர் போயிடுவார். இது நடக்குமோ, அது நடக்குமோ, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஐயோ நமக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்குதே அப்படின்ற கற்பனை உலகத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு, அதாவது எதிர்கால கற்பனை நிலைமைக்கு போகாமல் இருக்கிறதுக்கு கிளமட்டிஸ். அதுக்கப்புறம் ராக் ரோஸ், நாலாவது வந்து ராக் ரோஸ். ராக் ரோஸ்ன்றது பயத்தின் உச்சக்கட்டத்தை உன்னுடைய எண்ணங்கள் தொடாமல் இருக்கிறதுக்காக ராக் ரோஸ் அதில் கலக்கப்படுது. கடைசியாக ஸ்டார் ஆஃப் பெத்தலம் கலக்கிறாரு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு ஃப்ளார் மொத்தம். ஸ்டார் ஆஃப் பெத்தலம் ஏன்னா இப்போ நடந்திருக்க அந்த ரெஸ்கியூ இதிலிருந்து, அந்த அதிர்ச்சியிலிருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்காக doctor Edward Bach star of பெத்தலம்ன்ற ஒரு ரெமெடியை வந்து அதில் கலந்துருக்காரு. அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டும் வெளியே வர்றதுக்காக. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன். எக்ஸ்பிளனேஷன் போகிறேன்னு நினைக்கிறேன். வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.